வணக்கம் மக்களே. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்று வகையான வங்கி கணக்குகள் இயங்காது, அதை வந்து மூடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதற்காக இந்த மூன்று வகையான வங்கி கணக்குகள் மூட போறாங்க அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் இதோட முழு விவரங்களையும் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையா நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாடு முழுவதும் மூன்று வகையான வங்கி கணக்குகள் மூடப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. நாட்டில் வங்கி கணக்குகள் இல்லாத குடிமக்கள் வெகு குறைவு. அதே நேரத்தில் அந்த கணக்குகளை நுகர்வோர் சரியாக பயன்படுத்துவது இல்லை என்ற புகார்கள் இருக்கின்றன. இந்நிலையில் பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகள் மூடப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. பயன்படுத்தப்படாத கணக்குகளை மூன்று வகையாக பிரித்து மூடுவதாக தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேலாக எந்த பண பரிவர்த்தனைகளும் செய்யாத கணக்குகள் மூடப்படுகின்றன. இந்த கணக்குகளை பெரும்பான்மையான சைபர் கிரைம் குற்றங்களுக்கு பயன்படுத்துவதே இதற்கு காரணம் என ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. இது தவிர பனிரெண்டு மாதங்கள் எவ்வித பரிவர்த்தனைகளும் செய்யப்படாத கணக்குகள் செயலற்ற கணக்குகளாகும். இவையும் முடக்கும்படி கூறியுள்ள ரிசர்வ் வங்கி அந்த கணக்குகளை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டுமென்றால் சம்பந்தப்பட்ட வங்கி கிளையை நேரடியாக அணுகுமாறு கூறியுள்ளது. ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளும் நிறுத்தி வைக்கப்படுகின்றன. எனவே இந்த மூன்று வகையான வங்கி கணக்குகளை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர விரும்பும் வாடிக்கையாளர்கள் தாங்கள் கணக்கு வைத்துள்ள வங்கி கிளையை அணுகி விவரம் அறியலாம் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை செயல்பாட்டிலேயே வச்சிருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வங்கி, அதாவது நிறைய முதியவர்கள் பெரியோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு வங்கி கணக்கு இருக்கு அப்படிங்கிறதே மறந்து அது எந்த ஒரு பரிவர்த்தனைகளும் இல்லாமலும் வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி செயல்பாட்டில் இல்லாத கணக்குகளால தான் நிறைய சைபர் குற்றங்கள் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இரண்டு வருஷங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பண பரிவர்த்தனைகளும் செய்யாமல் வச்சிருக்காங்க ஒரு கணக்கை அப்படின்னா அவங்களோட வங்கி கணக்கு வந்து முடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பனிரெண்டு மாதங்கள் எந்தவித பரிவர்த்தனைகளும் இல்லைன்னா அந்த கணக்குகளையும் பார்த்தீங்கன்னா மூடிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் ஜீரோ பேலன்ஸில் வச்சுருக்காங்களோ, அதாவது மினிமம் பேலன்ஸ் கூட அவங்க அக்கௌண்ட்டில் வச்சு இல்லாமல் ஜீரோ பேலன்ஸில் வந்து வச்சிருக்காங்களோ அவங்களோட கணக்கும் பார்த்தீங்கன்னா மூடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த வங்கி கணக்கு, அதாவது அந்த அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உங்களோட சம்மந்தப்பட்ட வங்கி கிளையை அணுகுனீங்கன்னா அதுக்கான சொல்யூஷன் வந்து அவங்க கொடுப்பாங்க. மேலும் வங்கி கணக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம பண பரிவர்த்தனைகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ செஞ்சுட்டு இருங்க. மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணுங்க. இல்லைன்னா நம்மளோட அக்கௌண்ட்க்கு நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.